கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
மார்க் 5வது அதிகாரத்துல 22வது வசனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, ஜெப ஆலய தலைவன் யவீரு என்கின்ற ஒருவர், அவருடைய மகள் மரண படுக்கையில இருக்கிறாள். அவளுக்கு ஜெபிக்கிறதற்காக இயேசு கிறிஸ்துவினிடத்துல என்ன செய்கிறார்? வருகிறார். அவர் வந்து அதை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு இடையில இன்னொரு சம்பவம் வருது. பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவங்க வந்து அவருடைய வஸ்திரத்தை அங்க தொடுறாங்க, சுகத்தை என்ன செய்யறாங்க? பெற்றுக்கொள்றாங்க. அவர்கிட்ட இருந்து அங்க வல்லமை புறப்படுகிறதை அவர் இயேசு கிறிஸ்து அறிந்து கொண்டு என்னை தொட்டது யார் அப்படின்னு கேட்கிறார். அந்த அம்மா முன்னாடி வந்து அவங்க 12 வருஷ கதையும் என்ன செய்யறாங்க? சொல்றாங்க. யவீர் என்ன செய்கிறாருங்க? பொறுமையாக நின்று கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அவரை பாராட்டணும் இல்லையா? அங்க மகா என்ன செய்கிறார்? மரண படுக்கையில இருக்கிறார். இந்த அம்மா அவங்க 12 வருஷ கதையும் என்ன செய்யறாங்க? சொல்றாங்க. பொறுமையோடு நிற்கிறார். அடுத்து அந்த அம்மா அவங்களோட சாட்சியெல்லாம் சொல்லி முடித்த பிறகு இயேசு கிறிஸ்து யவீருவோடு அவருடைய வீட்டுக்கு போக தயாராகிறார். யவீரு வீட்டுல வேலை செய்கிற இருவர் வந்து அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, போதகரை வருத்தப்படுத்தாதீங்க, உங்க மகா என்ன செஞ்சிட்டா? மரித்து போனாள். உலகத்துல இதுக்கு மேல ஏதாவது நம்பிக்கை இருக்குதா? கிடையாது. ஏன்னா நம்ம அனுபவ அறிவு, நம்முடைய பார்க்கின்ற விஷயங்கள், நம்ம கற்று வச்சிருக்கிற விஷயங்கள் உலகத்துல அதுதான் உண்மை, அதுதான். ஆனா அங்க என்ன நடந்தது தெரியுமா? வாசிக்கலாம். மார்க் 5வது அதிகாரம் 35வது வசனம் 36.
அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாய் இரு என்று சொல்லி.
இதுக்கு மேல உலகத்துல ஒரு ஆரம்பம் கிடையாது, அது முடிஞ்சு போன ஒரு விஷயம். அந்த பொண்ணு என்ன செஞ்சிட்டா? இறந்து போயிட்டா. இந்த விஷயத்த ஒருத்தர் வந்து யவீருக்கிட்ட சொல்கிறார். ஏசு கிறிஸ்து இங்க இந்த அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தவரு உடனே திரும்பி அவர் என்ன சொல்றார் பாருங்க. அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு.
மரித்து போய்விட்டாள் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டா பயம் வருமா வராதா? வரும். அங்க அவர் என்ன சொல்றாரு? பயப்படாதே. ஏன் அப்படி சொல்றாரு? ஏன்னா நம்ம பயந்தோன்னு சொன்னா அவரால் என்ன செய்ய முடியாது? செயல்பட முடியாது. நம்முடைய பயம் அவரை தடுக்கும். பயம் அப்படிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு உணர்ச்சி கிடையாது, அது ஒரு ஆவின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க பயத்திற்கு அங்க இடம் கொடுக்கும் போது எதிர்மறையான இன்னொரு சக்திக்கு அங்க என்ன செய்றீங்க? இடம் கொடுக்குறீங்க. அந்த எதிர்மறையான ஆற்றலுக்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க. அப்படி எதிர்மறையான ஆற்றலுக்கு நீங்க அங்க அனுமதி கொடுக்கும் போது தேவ வல்லமை அந்த இடத்துல என்ன செய்யும்? தடைப்படும். அதனாலதான் அவர் சொல்றாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. இது ஆங்கிலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்லி பிலீஃப். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? விசுவாசிக்க மாத்திரம் செய். விசுவாசிக்க மாத்திரம் செய். எப்ப சொல்றாரு? அங்க ஏதாவது வாய்ப்பு இருக்குதா? அங்க சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அந்த சூழ்நிலையில? இல்ல. உலக பிரகாரமாக முடிந்து போய்விட்டது, அவ்வளவுதான். ஆனா அங்க அவர் சொல்ற வார்த்தை என்ன? அது உங்களுக்கு முடிந்து போகலாம், உலகத்துக்கு அது முடிந்து போகலாம், அது அவருக்கு புதிய ஆரம்பம். மரித்து போனவற்றை உயிர்த்தெழச் செய்கின்ற ஆற்றல் அவரிடத்தில் இருக்கிறது. அவர் சொல்ற வார்த்தை அதுதான், பயப்படாத. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் சூழ்நிலை மேல நீ நம்பிக்கையை வைக்காத, சூழ்நிலையிலிருந்து வருகின்ற தகவலை நீ ஏற்றுக்கொள்ளாதே, அதன் மீது நீ நம்பிக்கை வைக்காதே. ஏன்னா சூழ்நிலையின் மீது உங்க நம்பிக்கையை விசுவாசத்தை வைக்கும் போது அங்க என்ன நடக்குது தெரியுமா? சத்தியத்தின்படி அதற்கு நீங்க அதிகாரம் கொடுக்கறீங்க, அதற்கு நீங்க அனுமதி கொடுக்கறீங்க. அந்த பயம் ஆனது அந்த சூழ்நிலைகளை உங்க வாழ்க்கையில இருக்கிறதற்கு நீங்க கொடுக்கின்ற அனுமதி. அதனாலதான் அவர் சொல்றாரு, நீ பயப்படாதே, விசுவாசிக்க மாத்திரம் செய். அடுத்து வர்ற வசனங்களை பாருங்க. 37, 38, 39, 40, 41.
பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன் யோனாவையும் தவிர வேறொருவரும் தம்மோடே வருகிறதற்கு இடம் கொடாமல் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலே வந்து சந்தடியையும் மிகவும் அழுது புலம்புகிறவர்களையும் கண்டு,
நல்லா பாருங்க, அவர் எல்லாரையும் கூட்டிட்டு போல. யாரு கொஞ்சம் விசுவாசத்துல பலம் உள்ளவர்களோ அவர்களை மட்டும்தான் அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? கூட்டி கொண்டு செல்லுகிறார். அடுத்து
உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறதென்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார்.
அங்க பிள்ளை மரிச்சிருக்குதா இல்லையா? மரித்து போய்விட்டது. அங்க இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? மரிக்கவில்லை. அவர் பொய் சொல்றாரா? இல்லை இல்லை, என்ன நடக்க போகிறதோ விசுவாசத்தை பேசுகிறார். இதே இயல்புலதான் நீங்களும் நானும் படைக்கப்பட்டிருக்கிறோம்.
இருக்கின்ற இயல்பு இல்ல. நமக்கு என்ன வேண்டுமோ, சத்தியம் என்ன சொல்லுகிறதோ அதை விசுவாசிக்கின்ற இயல்பு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. உங்க பிரச்சனையை விசுவாசிக்கிற இயல்பு இல்ல, உங்க சூழ்நிலைகளை நம்புகிற இயல்பு இல்ல, அவர் வார்த்தையை விசுவாசிக்கின்ற இயல்பு உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கு நடக்கிறத அவர் பேசல, அவர் மூலமாக என்ன அற்புதம் நிகழப் போகிறதோ, அவருடைய வல்லமை அங்கு என்ன செய்ய போகிறதோ அந்த விசுவாசத்தை அவர் என்ன செய்கிறார்? பேசுகிறார். அடுத்த வசனம்,
அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள்.
சிரிச்சாங்களாம். இப்ப அவரை விசுவாசிக்கிற நம்மளை பார்த்தும் உலகம் என்ன செய்யும்? என்ன செய்யும்? சிரிக்கும். அது சிரிக்குதேன்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது? வருத்தப்படக்கூடாது. அவரையே பார்த்து உலகம் சிரிச்சதுன்னா நம்மளை பார்த்து என்ன செய்யும்? அது சிரிக்க தான் செய்யும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி
அப்படி சிரிக்கிறவங்கள அவர் என்ன செய்யறாரா? அப்ப சிரிக்கிறவங்க கூட நம்ம உட்கார்ந்து இருந்து விசுவாசிக்க என்ன செய்ய முடியாது? முடியாது. நீங்க ஒரு விடுதலைக்காக இருக்கிறீங்களா? ஒரு சுகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களோடு இருக்கின்ற ஐக்கியம் எப்படிப்பட்ட ஐக்கியம்? அது ரொம்ப முக்கியமானது. அவிசுவாசமான கூட்டம், நீங்க பேசுகின்ற விசுவாசத்தை ஏற்றுக்கொள்ளாத கூட்டம், அதை நகைக்கிற ஒரு கூட்டத்தோட நீங்க இருந்து கொண்டு அவரை என்ன செய்ய முடியாது? விசுவாசிக்க முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்து
பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடு வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவள் 12 வயதுள்ளவளாயிருந்தாள். அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள்.
ஒரே ஒரு வார்த்தை தான் உள்ள போய் தலித்தாகுமி அப்படிங்கிற வார்த்தைக்கு சிறு பெண்ணே எழுந்துரு. அங்க மரிச்சு போன அந்த சரீரம் என்ன செய்து? உயிரை பெற்றுக்கொள்ளுகிறது. அந்த வார்த்தையில அவ்வளோ பெரிய வல்லமை. அவருடைய வார்த்தைக்கு சூழ்நிலைகளை மாற்றுகிற வல்லமை இருக்கிறது. மரித்து போன சூழ்நிலைகளுக்கு உயிர் கொடுக்கின்ற வல்லமை அந்த வார்த்தையில இருக்கு. அவர் வேற, அவர் வார்த்தை வேற இல்ல. வசனம் தெளிவா சொல்லுது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே எப்படி இருந்ததா? தேவனாய் இருந்தது. நீங்க தேவன் எப்ப அற்புதம் செய்வாரு? நீங்க வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் உங்களுக்குள் இருக்கிறார். வார்த்தையை அவர் கையில் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் நான் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொண்ட அந்த வார்த்தைகளை நீங்க விசுவாசிச்சு நீங்க பேச பேச உங்க சூழ்நிலைகள் அங்க உயிர் பெற ஆரம்பிக்கிறத பாப்பீங்க. உங்க மரித்து போன உறுப்புகள் அங்க செயல்படுறத பாப்பீங்க. கேன்சர் கட்டி கரையிறத பாப்பீங்க. நடக்க முடியாத எலும்புகள் நேராகிறத பாப்பீங்க.
எந்த உறுப்புகள் உங்களுக்கு பிரச்சனை இருக்குதோ அந்த உயிர்ப்பிக்கின்ற ஆற்றல், அதை உயிர் கொடுக்கறது உங்களால என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். ஒன்றே ஒன்று, நீங்க எதுல உங்க விசுவாசத்தை வச்சிருக்கிறீங்க? உங்க நோய் மேல வச்சிருக்கிறீங்களா? உங்க பிரச்சனை மேல வச்சிருக்கிறீங்களா? அவர் வார்த்தையில நீங்க வச்சிருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிருக்கிறாரோ அதன் மீது உங்க விசுவாசத்தை வச்சிருக்கிறீங்களா? நாம எதுல வச்சிருக்கிறோமோ அதை தான் நம்ம என்ன செய்வோம்? பெற்றுக்கொள்ளுவோம். நம்மளுடைய நம்பிக்கைய பிரச்சனை மேல வைத்துக்கொண்டு, நம்முடைய விசுவாசத்தை நம்முடைய சூழ்நிலைகள் மேலையும் நோய் மேலையும் வைத்துக்கொண்டு, இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன் சுகமானேன் சொன்னாங்க, என்ன பார்க்க முடியாது? சுகத்தை பார்க்க முடியாது. அதுதான் அவர் சொல்றாரு, பயப்படாதே, விசுவாசிக்க மாத்திரம் செய், விசுவாசிக்க மாத்திரம் செய். எதை விசுவாசிக்க சொல்றாரு? அங்க யவீரு என்ன சொல்கிறார்? நீங்க வீட்டுக்கு வந்து என் பொண்ணு மேல நீங்க ஜெபிச்சா என் பொண்ணு என்ன செய்வா? எழுந்திருப்பாள். அதை நீ விசுவாசிக்க மாத்திரம் செய். மரித்து போனாள் என்பதற்கு நீங்க என்ன செய்யாத? இடம் கொடுக்காதே. அதுக்காக நீங்க இயேசு கிறிஸ்து வந்து என் வீட்டுக்கு வந்து என் மேல கை வச்சு அவர் என்னை தூக்கி விடணும்னு நினைக்காதீங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு ஏற்படக்கூடிய ஆக்கினையை, நாம பெற்றுக்கொள்ளக்கூடிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு சிலுவையில ஒரு பெரிய மீட்பை அவர் கொடுத்திருக்கிறார். அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து வந்து உங்களை தொடுகிறதும் சரி, இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க இருதயத்துல நீங்க விசுவாசிச்சு அதை நீங்க பேசுகிறதும் சரி, வல்லமை ஒன்றுதான். அவருக்கு என்ன வல்லமை இருக்கிறதோ அதே வல்லமை அவர் வார்த்தையில் இருக்கிறது. அவர் வேற, அவருடைய வார்த்தை வேற கிடையாது. உங்க நோயை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, உங்க சரீரத்தை உயிர்ப்பிக்கின்ற வல்லமை, உங்க சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய வல்லமை, உங்க சரீரத்தை பலப்படுத்தக்கூடிய வல்லமை. டாக்டர் சொல்லியிருக்கலாம், உங்க உறுப்பு இதுக்கு மேல செயல்படாது, அது மரித்து போய்விட்டதுன்னு சொல்லலாம். அந்த உறுப்புகளை உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை. சுருங்கி இருக்கிற கிட்னி சரியாகிறத நாங்க பாக்குறோம். சுருங்கி இருக்கிற குடல்கள் நேராகிறத பாக்குறோம். கேன்சர் கட்டி கரைகிறத பாக்குறோம். யாரோட வல்லமை? தேவ வல்லமை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.